அடிக்கடி எனக்கு வந்து பேக் பெயின் வருது, ஷோல்டர் எல்லாம் பெயினாக இருக்குது, நடு முதுகில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கால் வலி, குதிகால் வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி. நிறைய பேருக்கு இந்த பிரெயினுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் லெவல் குறையும் போது தான் எப்போவுமே ஒரு சோர்வாகவே இருக்கும். ஸோ ஒரு வாரம் உட்காந்தே இருக்கிறது, இந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம், கொட்டாவி விட்டுக்கிட்டே இருக்கிறது, இதுக்கு எல்லாமே ரீசன் பார்த்தோம்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த தைராய்டு ஹார்மோனில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ ஹைப்பரோ இல்லை ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா முக்கியமாக உடல் சோர்வு இருக்க வாய்ப்பு இருக்குது. சரியான நேரத்தில் உணவு எடுக்காமல் இருந்தாலும், ரொம்ப நேரம் நம்ம வந்து சாப்பிடாம இருக்கோம், இல்லை அசிடிட்டி இருக்குது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குனாலும் நம்ம உடலில் வந்து ஒரு சோர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம உடலில் ரத்தம் குறைபாடு இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நமக்கு வந்து உடலில் வந்து ஒரு சோர்வு ஏற்படுது. தேவையில்லாமல் இந்த விட்டமின், கால்சியம் டேப்லெட்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே மறைமுகமாக நம்ம உடலுக்கு நிறைய பாதிப்புகளும் சோர்வும் ஏற்படுத்துது. குரட்டை, அதிகமான ஒரு குரட்டையோ இல்லை அடிக்கடி மிட் நைட்டில் எழுந்திரிச்சு யூரின் போகிற ஹேபிட் இருக்குது அப்படின்னாலும், இந்த மாதிரி ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாலும் நமக்கு ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். குக்கரில் சமைத்த உணவுகள் நம்ம டம்ப் பண்ணி குக்கரில் வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சு சாப்பிடக்கூடிய உணவுகள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் உடலில் நிச்சயமான சோர்வுகள் வந்து ஏற்படும். ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் சோர்வு எப்பவுமே உடல் சோர்வாக இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்வீங்க. அதில் காலையில் எந்திரிச்ச உடனே சோர்வாக இருக்குது, தூங்கின மாதிரியான ஒரு எஃபெக்டே எனக்கு இல்லைங்க, எந்திரிச்ச உடனே ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 1/2 அன் ஹவர் படுத்து தூங்கிடுறேன், அதுக்கப்புறம் தான் திரும்ப வேலை பார்க்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்தாலோ கொஞ்சம் வேலைகள் பார்த்தாலோ உடல் சோர்வு எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. அடிக்கடி எனக்கு வந்து பேக் பெயின் வருது, ஷோல்டர் எல்லாம் பெயினாக இருக்குது, நடு முதுகில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருக்குது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கால் வலி, குதிகால் வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி, உடல் சோர்வும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக்டிவாக இருக்க முடியல. அப்படியே இருக்கணும்னு நினச்சாலும் ஒரு 2-3 மணி நேரங்களுக்கு அப்புறம் ஒரு சோர்வு ஏற்படுது, ஏன்னே தெரியல. இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதாவது ஆண்களும் சரி பெண்களும் சரி இதை கண்டிப்பாக சொல்கிறீங்க. என்ன காரணமாக இருக்கும்னு எனக்கு தெரியல, என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த உடல் சோர்வுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சரியாக உறக்கம் இல்லாத இருக்கக்கூடிய நபர்கள். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா நைட் வந்து ரொம்ப லேட்டாக தூங்க ஆரம்பிப்போம். 1 மணிக்கு 2 மணிக்கு படுத்துட்டு காலையில் 5 to 6 இந்த டைமில் வந்து முழிச்சுப்பாங்க. ஸோ இந்த டைமுக்குள்ளே நம்ம தூங்குற நபராக இருந்தால் நிச்சயமாக நமக்கு உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சரியான உறக்கம் இல்லாததுனால இருக்கும். இல்லை மேம், நான் வந்து ஒரு 10 மணிக்கெலாம் தூங்கிடுறேன், 5 மணிக்கு எழுந்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு உடல் சோர்வு இருக்கேன்னா தூக்கத்தில் ஒரு டீப் ஸ்லீப் இல்லாமல் இருக்கும். மேபி நமக்கு வந்து ஸ்லீப் ஏப்னியா இருக்கலாம், இல்லை குரட்டை அதிகமான ஒரு குரட்டையோ, இல்லை அடிக்கடி மிட் நைட்டில் எந்திரிச்சு யூரின் போகிற ஹேபிட் இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாலும் நமக்கு ஒரு சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் தான் இதற்கு முக்கியமான ஒரு ரீசன்னே சொல்லலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குங்க. ஸோ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த தைராய்டு ஹார்மோனில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ ஹைப்பரோ இல்லை ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா முக்கியமாக உடல் சோர்வு இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ சரியான அளவுக்கு நமக்கு வந்து மாதவிடாய் ஏற்படாமல் இருக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக உடலில் இந்த மாதிரி சோர்வு ஏற்பட்டே தீரும். அதற்கப்புறம் வாதம் நம்ம உடலில் அதிகரிக்கும் பொழுது, வாதம் அதிகரித்தா நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் மட்டும் இல்லை, உடலில் இந்த மாதிரி சோர்வு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வாதம் உடலில் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுனா உடலில் வந்து ஒரு சோர்வு ஏற்பட்டுரு. அப்போ வாதத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணுறது இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியான நேரத்தில் உணவு எடுக்காமல் இருந்தாலும், ரொம்ப நேரம் நம்ம வந்து சாப்பிடாம இருக்கோம், இல்லை அசிடிட்டி இருக்குது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குனாலும் நம்ம உடலில் வந்து ஒரு சோர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே தாண்டி நம்ம உடலில் ரத்தம் குறைபாடு இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நமக்கு வந்து உடலில் வந்து ஒரு சோர்வு ஏற்படுது. இப்போ ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியம். லிவர் என்சைம்ஸில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் நம்ம லிவரில் செக்ரீட் ஆகக்கூடிய SGOT, SGPT இந்த மாதிரி என்சைம்ஸில் பாதிப்புகள் இருந்தாலும் நமக்கு உடல் சோர்வு ஏற்படும். இத்தனை காரணங்கள் நம்ம உடல் சோர்வுக்கு காரணம்னு சொல்கிறோம். அடுத்து முக்கியமாக நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்னா, நிறைய பேர் நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகள், தைராய்டு சார்ந்த மருந்துகள் எடுக்கிறதோ, இல்லை ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கிறது, பெண்கள் ஒரு சிலர் வந்து கருத்தடை மாத்திரைகள் எடுக்கிறது, ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் எல்லாம் எடுக்கிறது, ஹார்மோன் டேப்லெட்ஸ் எடுக்கிறது, சிலர் வந்து ஹேர் க்ரோத்துக்குமே நிறைய நான் வந்து டேப்லெட்ஸ் எடுக்கிறேன்னு சொல்வீங்க. தேவையில்லாமல் இந்த விட்டமின், கால்சியம் டேப்லெட்ஸ் எடுக்கிறது, இது எல்லாமே மறைமுகமாக நம்ம உடலுக்கு நிறைய பாதிப்புகளும் சோர்வும் ஏற்படுத்துது. இதனோடு சேர்ந்து சிறுநீரகம் தொடர்பான பாதிப்புகள் இருந்தாலும் உடலில் அதிகமான சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இத்தனை காரணங்கள் உடல் சோர்வுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பேசிக்காக அந்த உடல் சோர்வு இருந்துச்சுன்னா நம்ம எதனால் சோர்வு இருக்கோ அதற்கேற்ற சிகிச்சைகள் நம்ம எடுத்துட்டு ஆக்டிவாக இருக்கிறதுக்கான சில வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஒரு 5 மணிக்காவது எந்திரிச்சு நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஏரில் நம்ம நல்லா ப்ரீத் பண்ணுறது ஒரு ஹேபிட்டாக இருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு 15-20 நிமிடங்களாவது நம்ம நல்லா ப்ரீத் பண்ணணும். பிராணாயாம சிகிச்சைகளை நம்ம பண்ணணும். டெய்லி நம்ம வந்து பிராணாயாமம் பண்ண பண்ண ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து ஏர் உள்ளே போகுது. அந்த ஆக்சிஜன் வந்து உள்ளே போகும்பொழுதே நமக்கு என்ன ஆகும்னா நல்லாவே ஒரு சோர்வு எல்லாமே நீங்கி நல்லா ஒரு சுறுசுறுப்பு நிலை ஏற்பட ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு இந்த பிரெயினுக்கு போகக்கூடிய ஆக்சிஜன் லெவல் குறையும் போது தான் எப்போவுமே ஒரு சோர்வாகவே இருக்கும். ஸோ ஒரு வாரம் உட்காந்தே இருக்கிறது, இந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம், கொட்டாவி விட்டுக்கிட்டே இருக்கிறது, இதுக்கு எல்லாமே ரீசன் பார்த்தோம்னா மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் லெவல் குறையிறது தான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ காலையில் நம்ம எந்திரிச்சு நல்லா ப்ரீத் பண்ணும்போது உடல் முழுவதும் நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து எல்லா செல்களுக்கும் கிடைக்கும்போது நிச்சயமாக அந்த சோர்வு வந்து குணமாகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த சோர்வு குணமாகிறதுக்கு கிராம்புவை நம்ம பயன்படுத்தலாம். கிராம்பு வந்து அன்றாடம் நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடியது தான். இந்த கிராம்பை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எப்படின்னா ஒரு 2 லிட்டர் தண்ணீரில் ஒரு 10 கிராம்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது தினமும் குடிக்கணுமானா தேவையில்லை. வாரத்திற்கு 3லிருந்து 4 நாட்கள் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கிராம்பு பயன்படுத்தி அந்த தண்ணீரை குடிக்கும்போது நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுவே கிராம்பு சூரணம் அப்படின்ற மருந்தும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த கிராம்பு சூரணத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கிராம்பு சூரணத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது தேனில் கலந்தோ இல்லை வெந்நீரில் கலந்தோ நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய சோர்வு குணமாகும். அதே மாதிரி நமக்கு உடலில் அதிகமாக உஷ்ணம் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்னா அதற்கேற்ற தைல வகைகளை நம்ம பயன்படுத்தி எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தைல வகைகளை பயன்படுத்தி நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கு ஜென்ரலாகவே நம்ம வந்து காய திருமணி தைலத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உடல் முழுவதும் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கலாம். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய சோர்வு வந்து குணமாக ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலும் அதிகமாக மந்தமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கலாம். ரொம்ப நெய் சேர்த்து, அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெய் சேர்ந்த உணவுகள், குக்கரில் சமைத்த உணவுகள், நம்ம டம்ப் பண்ணி குக்கரில் வந்து ப்ரெஷர் குக்கரில் வச்சு சாப்பிடக்கூடிய உணவுகள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் உடலில் நிச்சயமான சோர்வுகள் வந்து ஏற்படும். அதையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம காய்கறிகள், அதுக்கப்புறம் ஃப்ரூட் ஜூஸஸ் வந்து நிறைய எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த சோர்வு இது வந்து குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். பாடியில் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சோர்வு ஏற்படும். டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான சில மருந்துகளோ இல்லை மெடிசின்ஸோ நம்ம சித்த மருந்துகளில் நம்ம ஃபாலோ பண்ணலாம். பேசிக்காக பார்த்தோம்னா ரத்த சுத்தி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த ரத்த சுத்தி சூரணம் பிளட் பியூரிஃபையர் மட்டும் இல்லை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய சோர்வு, மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி இதையுமே வந்து குணமாக்கும். ஒரு அலுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்குமே இந்த ரத்த சுத்தி சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் இதை வாங்கிக்கோங்க, கடைகளில் சித்தா ஃபார்மசியில் கிடைக்கும். அரை ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். வாரத்திற்கு 3 நாள் இதை குடிக்கலாம். இப்படி 3 நாள் வீதம் எத்தனை வாரங்கள் இதை குடிக்கலாம்னா 5லிருந்து 6 வாரங்கள் இதை குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ரத்த சுத்தி சூரணத்தை வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கும்போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், மெயினாக இந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே எலிமினேட் ஆகும். அந்த மாதிரி மூட்டுக்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும்போது உடலில் ஏற்படக்கூடிய சோர்வு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ சோர்வுக்கான காரணங்கள் என்ன, நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்ன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.